அப்படி போறேன், எங்க அம்மா அப்படி நிறுத்துச்சு என்ன, சுல்தானா உள்ள அப்பா, ஏற்கனவே அப்பாட்டெல்லாம் போய் காலில் விழுந்தெல்லாம் துவா வாங்கிட்டேன் போன்றார் அப்பா. நான் இங்க நிக்கிறேன்னா அது காரணம் எங்க அப்பா தான். சாம மனுஷன் பா, சூப்பர் சூப்பர். எங்க அண்ணன் ஒரு நாள் நான் என்னமோ ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்பு இருந்தோ அண்ணனோட அண்ணன் ஃபோன் வருது. வெளியில நின்று சோடா குடிச்சிட்டேன் பெட்டி கடையில். வீட்டில் வந்து எங்கள் அண்ணன் வந்து புக்கு பேப்பரு எல்லாம் தூக்கி போட்டு கிருஷ்ணா ஆயில் போட வந்துட்டார். கிருஷ்ணா ஆயில்னா தெரியும்ல, மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் கிருஷ்ணா ஆயில் ஏன் பேருனா அது ப்ளூவாக இருக்கும், அதனால அது போடுறதுக்கு வந்துட்டான். எங்கள் அப்பா நாலு அடி தான், எங்கள் அண்ணன் ஆறு அடி. நேராக எங்கிருந்து வந்தாருன்னு தெரியலங்க. என்னுடைய சர்டிஃபிகேட், என்னுடைய கப்பு எல்லாத்தையும் போட்டு அண்ணன் எரிக்கிறார், எரிக்க போறான். எங்க அப்பா பறந்து வந்தாருங்க எங்கிருந்தோ. நிறுத்த இப்படி நிறுத்துறாருங்க அண்ணனை. அப்பா குள்ளம்ல, என்ன செய்யற? அப்பா எங்களை அடிச்சது கிடையாது, திட்டினது கிடையாது, ரொம்ப சாஃப்ட் எங்க அப்பா. என்ன பண்ற? வெளியில நின்று ஒரு திட்டு சொல்லிட்டு ரோட்ல சோடா குடிக்க என்ன பண்ண போற? எரிச்சிடலாம், நாலுல இருந்து ஸ்கூல் கிடையாது, டென்த்து நான் இல்லை லெவன்த் கிடையாது. கிடையாதுன்ன உடனே என்ன தெரியுமா பண்ணாரப்பா, இரு அப்படின்னு கையில் இந்த பெட்டி எடுத்து வச்சுட்டு, அவ உன் பொண்ணு இல்லை என் பொண்ணு, அவ குடிச்சா வெளியில நின்று குடிச்சானா குடிக்க வேணாம்னு சொல்ல அவ செய்ய மாட்டா. இல்லை இல்லை அவ துணியெல்லாம் போட்டு எரிப்பேன் அப்படின்னு சொன்னா வெளில போ. அப் அண்ணன் இது எப்போ தெரியுமா சொல்றார்? அப்பா இறந்த அன்னைக்கு சொன்னார். இவரால் தான் நீ நின்று கொண்டிருக்கிறாய், இவரால் தான் உலகமெல்லாம் சுற்றுகிறாய், இவர்தான் எத்தனையோ சங்கடங்களை கடந்து உன்னை அப்படி தூக்கி நிறுத்தியவர், உன் தகப்பனார், அவருக்காக துவா செய் என்று சொன்னார். அந்த அப்பாவை பத்தி ஒரு மேட்டர் சொல்றாங்க எங்க அப்பா. Super matter. கையில நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடறேன். கையில சுட்கேஸோட நிக்கிறேன். அம்மா கேட்கறாங்க, எத்தனை மணிக்குமா ஃபிளைட்? ஒன்பது மணிக்கு. இப்ப மணி நாலு தானே ஆச்சு? ஆமா. ரொம்ப தூரம் போகணும்ல, ஆட்டோல போகணும். ஒன்று செய், ஒரு வார்த்தை சொல்றேன் கேட்டு போ. என்னம்மா? நீ பிறந்த போது உங்க அப்பா உன்னை பார்க்க வரல. ஏன்? எங்க அப்பாவை பார்க்குறேன், எங்க அப்பா இப்படி குனிஞ்சு உட்காந்துருக்க. ஏன் பார்க்க வரல? கருப்பா பிறந்துட்ட பொண்ணு. மறுபடியும் அப்பாவை பார்க்குறேன். உண்மைதான், எங்க அப்பா என்னை பார்க்க வரல. எங்க அம்மா என்ன பண்ணிருக்கு, மூணு நாள்ல எடுத்து வெளியில போட்டிருக்காங்க அம்மாவை. குழந்தைய கீழே விட்டா ஜன்னி பிடிச்சிக்கொண்டு பழைய சேலையில என்னை சுத்தி இப்படி உட்கார வச்சுக்கிட்டு கையில இருக்கிற பொட்டி தூக்கிக்கிட்டு அந்த கூடை தூக்கிட்டு வெளியில வந்துட்டாங்க. ஒரு ரூபா இருந்தது துப்புரவு தொழிலாளருக்கு அந்த அம்மாக்களுக்கெல்லாம் எழுபத்தஞ்சு பைசா கொடுத்துட்டு நாலனா பயத்துல அம்மாவுக்கு பால் வரல, நான் எனக்கு பால் இல்லை. வெளியில வந்து பஸ் ஏற தெரியாது, அப்பா வீட்டுக்கு போக தெரியாது. அம்மா இதெல்லாம் சொல்றாங்க. எப்போ பெட்டி வச்சுட்டு நிக்கிறேன்.
தெரியாது. மாமா வீட்டுக்கு போறேன், ரிக்ஷாக்காரர் ஒருத்தர் இருந்தார், பார்டர் தோட்டம் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் கிட்ட கூட்டு போவியா? பச்சை உடம்புக்காரி, புள்ள பெற்றிருக்கேன், புருஷன் பார்க்க வரல, மாமனார் வீட்டுக்கு போனோம். அவர் ஏற இறங்க பார்த்தாராம், ஒரு ரூபா ஓனாராம். இந்த பாரு நாலு நாள் தான் இருக்கு, நாலு நாள் உனக்கு கிடையாது, பதினஞ்சு பைசா தான் உனக்கு. ஆ பதினஞ்சு பைசா பிள்ளைக்கு பாலுக்கு, உனக்கு பத்து பைசா தான், கூட்டு போவையா இல்லையான்னு மிரட்டியிருக்காங்க. அவன் ஏறுமான்ட்டாங்க. அம்மா சொல்றாங்க, இப்படி தூக்கிட்டு உன்னை ஏறினேன், அப்ப ரெண்டு காலம் இப்படி என் பழைய புடவையிலேருந்து தொங்கிட்டு இருந்தது, இத்தினூண்டு கால் பிங்க் கலர்ல இப்படி ஆடிக்கிட்டு இருந்தது. ரிக்ஷால அனாதையா யாரும் இல்லாமல் உன்னை நான் இப்படி ஏத்திக்கிட்டு வந்தேன். அந்த ரெண்டு பிங்க் கால் தான் இப்போ செருப்பு போட்டுக்கிட்டு ஃப்ளைட் ஏற போகுது. எங்க கனெக்ட் பண்றாங்க அம்மா? அது மேட்ரு இல்லை. போகும்போது கடல் எங்கேயாவது இருந்துச்சுன்னா கால் நினைச்சிரு. நான் சொன்னேன்ல, மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். பெருசு பாத்திரத்தை பெருசா வச்சுக்கிறது எப்படி சொல்றாங்க பாருங்க. போறேன், கடல் இருந்தா கால் நினைச்சிரு. ஏன்? என் புள்ள கால் தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தம். அது மேட்ரு, அதுவும் மேட்ரு இல்லை. நான் போனேன், கால் நான் நினைச்சேன். இப்போ முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். சூட்சுமம் என்ன தெரியுமா? ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினதில்லை. இப்போ போயிட்டு வர்றதை கூட மாவட்ட நிர்வாகம் தான் கொடுக்குது. இது ஏன் நிகழ்ந்தது தெரியுமா? என்னை கூட்டிட்டு போனார்ல ரிக்ஷாக்கார், பத்து பைசா வாங்கல. பத்து பைசா செலவில்லாம பிறந்த மூணு நாள்ல தொடங்கின பயணம் இதோ இது வரைக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். எப்படி வரும் ஆசீர்வாதம்? சிட்டுக்குருவிதான். விரிக்க விரிக்க தெரிஞ்சது. இல்ல, நான் சிட்டுக்குருவி இல்ல, நான் ராஜாளி. சிறகை விரித்து பாருங்கள், புரிந்து போகும். வாழ்க்கை ஒரு முறைதான். இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். என் தமிழ் உறவுகளே, வாழ்க்கையை கொண்டாடுவதற்கு நாட்களை தேடாதீர்கள். வாழ்வின் ஒவ்வொரு மணித்துளியும் கொண்டாடுவதற்கு தகுதியானதுதான். வாழ்க்கையை ஒவ்வொரு வினாடியும் அறத்தோடு கொண்டாடுகின்றவன் மனிதருள் தெய்வமாகலாம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.